Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்ல பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குங்க, அதுவுமே நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முட்டை தாங்க. நம்ம கடைங்கலேருந்து முட்டை வாங்கிட்டு இல்லையா, அந்த முட்டை கொண்டு போய் நீங்கள் டேரெக்டாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கூடாதுங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் அந்த முட்டை மேலே வர ரத்தக்கரை அழுக்கரை எல்லாமே பட்டிருக்குங்க. இதை கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மாதிரி கெட்ட வாடை வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முட்டையும் கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமங்க உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் பால் தயிர் அப்படி இல்லாமல் மாவு பொருள் ஏதாவது வச்சிருந்தாலுமே கூட அந்த பொருள் எல்லாமே கெட்டு போயிருங்க. ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிச்ச மாதிரி ஃப்ரிட்ஜ் ஆயிருங்க. அந்த மாதிரி கெட்ட வாடை வராமல் எதுவுமே இருக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாத்திர தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அதுக்குள்ளே கொஞ்சமாக நீங்கள் சால்ட்டு போட்டு முட்டை நீங்கள் போட்டு கை வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டு பின்னாடி ஒரு பாக்ஸுக்குள்ளேயோ இல்லை ஒரு கப்புக்குள்ளேயே நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலே போதுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எந்த ஒரு கெட்ட வாடை வராமல் அதே போல் முட்டை பொருள் எந்த ஒரு பொருளும் கெடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது டிப்பை என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் வெங்காயம் இருக்கு இல்லையா, வெங்காயம் கட் பண்ணுறது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு வீட்டில் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஏன்னா கண் எரிச்சல் அதிகமாக வருங்க. அதிக வெங்காயம் இருக்கட்டும் இல்லை கம்மி வெங்காயம் இருக்கட்டுங்க, எந்த வெங்காயம் நீங்கள் கட் பண்ணாலுமே கண் எரிச்சல் வருங்க. அந்த மாதிரி கண் எரிச்சல் வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் எப்பவும் போல் காய் வெட்டுற கத்தி எடுத்துக்கோங்க. அந்த கத்தி மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நீங்கள் ஆப்போசிட் ரெண்டு சைடுமே தேங்காய் எண்ணெய் பூசி விட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் பூசிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட எத்தனை வெங்காயம் இருந்தாலும் சரிங்க, அந்த வெங்காயத்தை நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணிட்ட பின்னாடி ஒரு கப்பில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கப்புக்குள்ளே நீங்கள் வெங்காயத்தை போட்டு கை வச்சு நீங்கள் நல்லா கழுவி எடுத்துட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணாலே போதுங்க, கண் எரிச்சல் எதுவுமே வராது. அது மட்டும் இல்லைங்க, வெங்காயம் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் சாஃப்டாகவே சப்பாத்தி வராதுங்க. அந்த கா நைட்டு சப்பாத்தி செஞ்சால் காலையில் பார்த்தா ஒரு மாதிரி கட்டமாக ஆயிருங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக வர சப்பாத்தி. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் பார்த்தோன்னா ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். கப்புக்குள்ளே பார்த்தோன்னா ஒரு மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு மட்டும் எடுத்துக்கிறேங்க.
அடுத்தா நீங்கள் கோதுமை மாவு கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோதுமை மாவில் இந்த ஒரு பொருள் மட்டும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தாங்க. மறக்காமல் சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாவை நம்ம பிசைறதுக்காக சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கலாங்க. சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணுங்க, அதிக சுடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் சாஃப்டாக பிசைச்சு எடுத்துக்கோங்க. நம்ம எதுக்காக கோதுமை மாவில் சர்க்கரை சேர்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரதுக்கு மட்டும் இல்லைங்க, ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் பார்த்தாலுமே இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கோம், நீங்களே பாருங்க. இதை நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சு சப்பாத்தி செய்யலாம். அப்படி இல்லை நீங்கள் உடனடியும் செய்யலாங்க. நான் பார்த்தீங்கன்னா உடனே சப்பாத்தி செய்ய போகிறேன், நீங்களே பாருங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு சப்பாத்திக்கு மட்டும் மாவு நல்லா பிசைஞ்சிருக்கேன். அந்த மாவு நல்லா மூணு உருண்டை நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தா நம்ம உருட்டி வச்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்சி எடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தவா எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா காயணுங்க. முக்கியமாக நீங்கள் சப்பாத்தி செய்யும் போதும் கேஸ் ஸ்டவ் எப்பவுமே ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. அப்போதாங்க சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். தேய்ச்சி மாவை எடுத்து தோசை கல் மேலே போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு சைடுமே தோசை கை வச்சு நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்படிலாம் வேணாம் விட்டுருங்க. கரெக்டாக நீங்கள் சப்பாத்தியை வேகிற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. தீயை மட்டும் வச்சிடாதீங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தேன்னா சூடான ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. அப்படின்னா தனியாக ஒரு பிளேட்டு போட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு சப்பாத்தி போட்டிருக்கேன். அதே போல் திருப்பி திருப்பி போட்டு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து நான் பார்த்தீங்கன்னா எல்லா சப்பாத்தியும் ஹாட் பேக்கில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தியுமே ரெடி ஆகிடுச்சு. நான் கொண்டு போய் ஹாட் பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். ஹாட் பேக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில்னஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தி இருக்கணும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. அந்த சப்பாத்தி நீங்கள் எத்தனை மடி மடித்தாலும் அவ்வளோ சூப்பராக மடிஞ்சிருங்க. ஏன்னா சப்பாத்தின்னு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தா முட்டை பொரியல் செஞ்சு நீங்கள் வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாக போட்டுட்டு குழம்பு இந்த மாதிரிலாம் செய்வோம் இல்லையா, அதை விட இந்த மாதிரி முட்டை பொரியல் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான சாக்ஸ் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாக்ஸை பாருங்கள், மேல் பாகத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், இந்த பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. மிச்சம் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பீஸை நீங்கள் சைடு தள்ளி விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் தொடப்பம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தொடப்பம் பார்த்தீங்கன்னா வாங்கின கொஞ்ச நாள்லேயே சீக்கிரமாக உடஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி தொடப்பம் உடையாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் கை வச்சு காமிக்கிறலையே அந்த இடங்கள்ல பாருங்க, இது வாங்கின புது தொடப்பம் தாங்க. அந்த மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சம் தொடப்பம் உடைய உடையும் சீக்கிரமாக தொடப்ப பூச்சி எல்லாம் லூஸ் ஆகி கீழே விழுந்து விழுந்து சீக்கிரமாக புது தொடப்பம் வாங்குற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி தொடப்பம் உடையாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு தொடப்பம் வர இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம கட் பண்ணி வச்சுலையே சாக்ஸ், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதை நீங்கள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நல்லா தப்பமாக வர மாதிரியும் கீழ் பக்கம் மெலிசாக வர மாதிரியும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வீடியோவில் எப்படி காமிக்கணும் இதே போல் நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான லப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த லப்பர் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இது மேலே நீங்கள் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் லப்பர் பேண்டை போட்டாலே போதுங்க, அந்த தொடப்பம் சீக்கிரமாக உடையாமல் ரொம்ப நாளைக்கு வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு லப்பர் பேண்டு மேலே ஒன்று கீழே ஒன்று நீங்கள் போட்டுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் மொத்தமாக ரெண்டு லப்பர் பேண்டுமே எடுத்து நல்லா டைட்டாக போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி டைட்டாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக தொடப்பம் உடையாமல் ரொம்ப நாளைக்கு வருங்க. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக ரேட் இருக்கும்போது பருப்பெல்லாம் அதிகமாக வாங்கி போடலையா, அந்த பருப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி நூலாம்படை எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான கொட்டாங்குச்சிக்குள்ளே அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை ஒன்று இதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சாலே போதுங்க. ஒரே ஒரு பூச்சி வண்டு எதுவுமே நூலாம்படை எதுவுமே வராமல் இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நான் என்ன எடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சி முழுசாக நான் எடுத்துருக்கேங்க. நீங்கள் கொட்டாங்குச்சின்னு உடச்சியும் போட்டுக்கலாம், அப்படின்னா நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா முழுசாக எடுத்துகிட்டு இந்த பருப்புக்குள்ளே அப்படியே போட்டு வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டாலே போதுங்க. அதுக்குள்ளே வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம பருப்பு அள்ளியும் போட்டுக்கலாம். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செய்யும் போது இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நம்ம செய்யும் போது மேலே பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் அள்ளி அள்ளி தாங்க மேலே வச்சு நம்ம சப்பாத்திக்கு எண்ணெய் பூசுவோம். அந்த மாதிரி பூசாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் இருந்தாலே போதுங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது சப்பாத்தி பக்கம் நீங்கள் போட்டுக்கலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பிளேட் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிளேட்டுக்குள்ளே பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் போல் மட்டும்தாங்க எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பாருங்கள் ஊற்றிட்ட பின்னாடி நீங்கள் ஒரு கப்பு இல்லை டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கப்பு எடுத்துருக்கேங்க, ரவுண்டு ஷேப்பில் கப்பு எடுத்திருக்கேன். அந்த கப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நீங்கள் எண்ணெய் மேலே நல்லா தொட்டு தொட்டு ஆனால் சப்பாத்தி மேலே அப்ளை பண்ணிக்கணுங்க. நான் பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணிட்டோம் இதே போல் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்னாகும் பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி மேலே எல்லா பக்கமும் எண்ணெயும் படும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் அந்த அளவுக்கு கம்மியாக தாங்க இழுக்கும், ரொம்ப அதிகமாக ஆகாது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இழுக்குங்க. நார்மலாக நீங்கள் சப்பாத்தி செய்யும்போதும் எந்த அளவுக்கு ஆயில் இருக்குமோ அதை விட ரொம்ப கம்மியாக தாங்க எண்ணெய் இழுக்கும். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்லுப்பில் கொஞ்சமாக பெனாயில் ஊற்றி பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு கல்லுப்பு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு நீங்கள் சேர்த்துட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேங்க மற்ற பொருள் சேர்க்கணுங்க. அது என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு மூணு பட்டை இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன பீஸாக நல்லா உடச்சி உடச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் பிரிஞ்சி இலையை நீங்கள் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த உப்புக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம இது கூட எல்லா பொருளுமே சேர்த்தாச்சுங்க. என்ன பொருள் பார்த்தீங்கன்னா உப்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்துட்டு பின்னாடி ஒரு கம்பி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டால் பின்னாடி பார்த்தா உங்கள் வீட்டில் எந்த பெனாயில் இருந்தாலும் சரிங்க, அந்த பெனாயில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த உப்பு ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நீங்கள் பெனாயில் ஊற்றிக்கணுங்க. இது எதுக்காக நம்ம செய்கிறோம்னு பார்த்தா நம்ம வீட்டில் அங்கங்கே கெட்ட வாடை வரும். அது மட்டும் இல்லாமல் கரப்பான் பூச்சி, பல்லி எல்லாமே வரும் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நீங்கள் ரெடி பண்ணி பாத்ரூம்குள்ளே வச்சுக்கலாம், பெட்ரூம்குள்ளே வச்சுக்கலாங்க. அப்படிலாம் சிங்க் இருக்கு இல்லையா, சிங்க்கு கடையில் நீங்கள் வச்சுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கெட்ட வாடை எதுவுமே வராமல், அந்த பல்லி கரப்பான் பூச்சி வராமல் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா பினாயில் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். நீங்களே பாருங்கள், அந்த உப்பு ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு இருக்குங்க. திரும்பவும் நீங்கள் கத்தி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி வச்சுங்க. கலக்கி விட்ட பின்னாடி பார்த்தா நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அந்த மூடியில் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஓட்டை போட்டுக்கணுங்க. ஓட்டை போட்டு உங்களுக்கு எந்த இடமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் கீழே வைக்காதீங்க, தெரியாத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த டிப்பு உங்கள் வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் மெம்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.